கூமுக்கு பிறகு லாம் லீங்கிற வார்த்தை வந்துச்சுன்னு சொன்னா அது வந்து அவருக்காக நிற்கிறது அர்த்தம். அவருக்காக நிற்கிறதுக்கு அர்த்தம் வேற, அவரை நோக்கி செல்லுதல்ங்கிறதுக்கு அர்த்தம் வேற. இதுல பயன்படுத்தின வார்த்தை கூமு இலா செய்திக்கும்னு சொன்னாங்க, லீ செய்திக்கும்னு சொல்லல. இந்த இலாங்கிற வார்த்தை வந்து சொன்னா அது வந்து அவர் நோக்கி செல்வதுன்னு அர்த்தமே தவிர எந்திரிச்சு நிற்கிறங்கிற அர்த்தமும் வராது. அதனால புகாரியில அந்த அறிவிப்பு வந்து பொதுப்படையா இருந்தாலும் முஸ்லிம் Ahmed ல வரக்கூடிய இந்த அறிவிப்புல இருந்து நமக்கு என்ன விளங்குதுன்னு கேட்டா, அவர் காயம்பட்டு பயங்கரமான அன்கண்டிஷனான நிலையில அவர் இருந்ததுனால என்னப்பா உன் தீர்ப்பை ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, நீ என்ன தீர்ப்பு சொல்ல போற அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் என்ன செஞ்சுட்டாருன்னு கேட்டா, என்ன தீர்ப்பு சொல்லுவேன், எல்லாம் நீங்க செஞ்ச துரோகத்துக்கு மொத்தத்தை சொத்துக்கள்லாம் கையில எடுத்துக்க வேண்டியது, எல்லாம் கைதிகளை பிடிக்க வேண்டியது, அவங்கள்ட்ட எந்த பொறுப்பும் அதிகாரம் இருக்கக்கூடாது, அதான் என்னுடைய தீர்ப்பு. அல்லாஹ் ரசூலும் பொருந்தக்கூடிய தீர்ப்பு தான் செஞ்சிருக்கிறேன் ரசூல் சொல்லிதான் கொடுக்கல. அவர் அந்த தீர்ப்பு வழங்கிட்டாரு. அதன்படி அந்த பனு குரைழாவோட ஏரியாவெல்லாம் நம்ம முழுசா கையில எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்காம கையில எடுத்துக்கிட்டாங்க. இது அந்த அந்த டாபிக் நம்ம போக வேண்டியதில்லை. இப்ப பாயிண்ட் என்ன தெரியுமா, இது சஅத் இப்னு முஆத் அவர்கள் வரும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்கு எல்லாம் எந்திரிச்சு போக சொன்னாங்கன்னு சொன்னா, அவரை இறக்கி கொண்டு வருவது. முடியாத ஒருத்தரை, இயலாத ஒருத்தர், நோய்வாய்ப்பட்ட ஒருத்தரை, நடந்து வர முடியாத நிலையில இருக்கிற ஒருத்தரை தூக்கி கொண்டு வந்து உட்கார வைப்பதற்காகத்தான் போக சொன்னாங்களே தவிர அது ஒருத்தருக்கு மரியாதைக்காக எழுந்து நிற்பது என்று கருதக்கூடாது. இந்த மாதிரி போன்றதை யாருக்கு செய்யலாம், எனக்கு செய்யலாம், உங்களுக்கு செய்யலாம். யார் அந்த மாதிரி ஆயிட்டாங்களோ அவங்களுக்காக செய்யலாம். மரியாதை இல்லாதவனுக்காக நம்ம போய் நிற்கலாம், மரியாதை உள்ளவனுக்காக போய் நிற்கலாம். இது ஆளுக்காக செய்யறது இல்லை, அவனுடைய அந்த உடல் நிலைக்காக செய்யற ஒரு ஏற்பாடு. இதை வந்து ஆதாரமா காட்டுவாங்க, அது தப்பு. அதே மாதிரி வந்து இன்னொரு ஆதாரம் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, கஅப் இப்னு மாலிக் இந்த கருத்து உடையவர்கள் சொல்லக்கூடிய ஆதாரங்கள் பூராவே ஏற்கத்தக்கதாக இருக்காது, சம்பந்தமே இருக்காது. நிக்கலாம், தனக்காக எந்திரிச்சு நிக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் இந்த மாதிரி காமாண்டு போட்டு தேடி தேடி பார்த்து எங்கெல்லாம் வருதோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒன்னோட ஒன்று வழக்கம் சொல்லிட்டு தங்களுக்கு அந்த மரியாதையை விரும்பி நரகத்துக்கு ரிசர்வ் பண்ண பாக்குறாங்க. அதுல ஒரு Hadhees என்னன்னு கேட்டா, கஅப் இப்னு மாலிக் அவர்களை பத்தி உங்களுக்கு தெரியும். அவர் வந்து தபுக்கு போருக்கு போகாம இருந்துட்டாரு. அவரு நல்ல நிலையில இருந்தும் கூட நல்ல விவசாயம் நல்லா பேரிச்சம்பழம் உற்பத்தியா இருக்குது, இந்த நேரத்துல போனோம்னா நஷ்டமாயிரும் நினைச்சு இந்த போவோம் இந்த போவோம் இந்த போவோம் ஒரு கடைசியில என்ன செய்யல, அவரும் தபுக்கு யுத்தத்துக்கு போகல. நெருக்கடியான கட்டம். அவரை மாதிரி ஒரு 3 பேர் போகாம இருந்துட்டாங்க நல்லடியார்கள். மீதி பேர்லாம் முனாபிக்கு அவங்க போகாம இருந்துட்டாங்க, அவங்கள ரசூல்லா விட்டுட்டாங்க. எல்லாம் வந்து தபுக்குள்ள திரும்பி வந்தவொடனே புத்தியா திரும்பி வர்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை வந்து அல்லாஹ்வே Quran ல சாத்துல் உஸ்ராங்கிறான். நெருக்கடியான கட்டத்தில் நடந்த ஒரு போர் என்று Quran நல்லா சொல்லி காட்டுறான். ரொம்ப கஷ்டமான நேரம், பெரும்படை எதிர்த்து நடந்த ஒரு போர் அது. அந்த போர்ல திரும்பி வந்தவுடனே இந்த பொய்க்காரன் சொல்லி போருக்கு போகும்போது இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து பொய் சமாதானம் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, வெளிப்படையா சொல்ற ஏத்துக்கிட்டு போனா போனான்ட்டாங்க. முனாஃபிக்கு தானே அவன். எனக்கு வயிற்று வலி அதனாலதான் போகல, எனக்கு தலைவலி அதனாலதான் போகல, எனக்கு பொண்டாட்டி உடம்பு சரியில்லை அதனால போகல, பிரசவ நேரமா இருந்துச்சு அதனால போகலன்னு போய் சொல்றாங்க வந்து ஆளாளுக்கு. அதனால நாங்க உங்களோட வரலன்னு ரசூல் சொல்லாத பொய்யன்னு தெரியும். இவங்க முனாஃபிக்கு ரெட்ட வேஷம் போடுறவங்க. நம்ம உள்ளத்துல உள்ளது பார்க்க தேவையில்லை, வாயினால சொல்றானா சரி ஏத்து சரி போன்ட்டாங்க. இந்த மூணு பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா உண்மையான ஆளா இருக்கிறதுனால உண்மையான காரணத்தை சொல்லிவிட்டாங்க. எங்களுக்கு ஒரு தங்கடமும் இல்ல, நாளைக்கு வரோம் நாளைக்கு வரோம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு இந்த உலக ஆசை, அந்த அறுவடை செய்யக்கூடிய நேரம், அந்த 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 பொருளாதாரத்தின் மீது கொண்ட நாட்டம் எங்களை தடுத்து விட்டது என்று சொல்லி உண்மையான காரணத்தை இந்த மூணு பேரும் சொல்லிவிட்டாங்க. மூணு பேரும் சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளிப்படையா சொன்ன இவங்க பொய் சொன்னா அவங்கள விட்டுருப்பாங்க. உண்மையை சொன்ன உடனே நெருக்கடியான கட்டத்தில் நீங்க துரோகம் பண்ணிருக்கிறீங்க, அதனால உங்களை வந்து சமூகத்திலிருந்து பகிஷ்காரம் பண்ணிருக்கிறோம் அப்படின்னு ஒதுக்கிட்டாங்க. பல நாட்கள் யாரும் பேசக்கூடாது, சலாம் கூட சொல்லக்கூடாது, எந்த உறவும் வச்சுக்கிற கூடாது. அவங்க பள்ளியாசலுக்கு வருவாங்க, சொல்லுவாங்க, வந்து போயிடுவாங்க. சலாம் அலைக்கும் பேர் ஒரு கட்டியார், அவர் அலைக்கும் சலாம் முடிஞ்சு திரும்பிக்கிறார். கூட அவர் நெருங்கின அந்த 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 சம்பவத்தை படிக்கும் பொழுது அப்படி அந்த 4418 பெரிய Hadhees புகாரியில 4418 Hadhees எடுத்து பாத்தீங்கன்னா இவர் காபு மாலிக்கு பல விதத்துல எதிரிகள் எல்லாம் பேரம் பேசுறாங்க, உன்னை ஒதுக்கி வச்சிருக்காங்க, நீ எப்படி எங்க போச்சுன்னு சொல்லிட்டு. அவர் வந்து உறுதியா நிக்கிறார். ரசூலுல்லாஹ் அப்படி போறாரு அப்படி போறாரு, பல மாதிரி தூதரை அனுப்புறாரு, உறுதியா நிக்கிறார். கடைசியா வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் அந்த மாதிரி ஆன பிறகு அல்லாஹ் இருந்து ஒரு வசனம் வருது, வாழத்தலாக திருலதீன புள்ளி புகன் ரசூலுல்லாஹ், போருக்கு போகாமல் பின்தங்கி இருந்த அந்த மூன்று பேரையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான். நான் மன்னிச்சுட்டேன், நீ ஒதுக்குறதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு அல்லாஹ் மன்னிச்சு என்ன பண்ணிட்டான், அதை வந்து அந்த வசனம் இறங்குது. இந்த வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டின உடனே அப்ப அந்த சபையில அவர் காபு இப்னு மாலிக்கை நோக்கி தல்கா உட்கார்ந்து இருக்கிறார். தல்காங்கிறது ரொம்ப நெருக்கமான ஒரு ஆளு, நண்பர் போல இருக்கு. தல்கா ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அவரை காபை நோக்கி ஓடி போய் அவர் கட்டி பிடிச்சி வாழ்த்து சொல்றாரு. அவரை நோக்கி ஓடினான்னு காம இலைகின்னு இருக்குது. அந்த Hadhees ல காம அவரை நோக்கி எழுந்து சென்றார் அப்படின்னு இருக்கு. அவரை நோக்கி எழுந்து சென்றார்ல, மரியாதை தான் செஞ்சாருன்னு சொல்றாங்க. இதுல மரியாதைக்கு என்ன இருக்கிறது? ஒரு துன்பத்துல ஈடுபட்ட ஒருத்தனுக்கு ரிலீஃப் ஆயிருக்குது, வாழ்த்து சொல்வதற்காக ஓடுறாரு. இப்ப பரீட்சையில ஒருத்தன் பாஸ் ஆயிட்டான்னு கேள்விப்படுறோம், உடனே என்ன செய்வோம்? பாஸ் ஆயிட்டு ஓடி சொல்லுவோம். ஓடி போனாலும் அவருக்கு எந்திரிச்சு மரியாதை செஞ்சு நடத்துமா? அவர் வந்தோடனே எந்திரிச்சு ஓடுவோம். ஒரு கட்சின்னு சொல்வதற்காக வேண்டி அவரை நோக்கி ஓடணும் அப்படின்னு சொன்னா அது மரியாதைக்கு செஞ்சது கிடையாது. மரியாதைக்கு செய்யறதா இருந்தா அவருக்கு ஜனாதிபதியா காபு மாலிக்கு அல்ல தல்காவில உயர்ந்த ஒரு ஆளா? இந்த தல்காவாவது மிக உயர்ந்த கிரேடில் உள்ளார். இந்த தல்கா ஓடி போனார இஸ்லாமிய பார்வையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா காபை விட தல்கா வந்து சிறந்தவர். ஏன் சிறந்தவர்னு கேட்டா சொர்க்கத்திற்கு நற்செய்தி சொல்லப்பட்ட 10 பேர்ல இவர் வர்றாரு, தல்கா வர்றாரு, காபு வரல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 பேர் சொர்க்கவாசின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த 10 பேர்ல யாரு வர்றாங்க? தல்கா ரலியல்லாஹு அன்ஹு வருவாங்க. 10 மொத்த சஹாபாக்கள்லயே 10 பேரை தனியா பொறுக்கி இருக்கிறதா இருந்தா அதுல ஒரு ஆள் இவர் தல்கா.
காபூர் மாலிக் அந்த ரேஞ்சில் உள்ளவர் இல்லை, அவரும் நல்ல மனிதர், நல்ல ஒரு தோழர், அவ்வளவுதானே தவிர இந்த 10ல கொண்டு வைக்கிற ஆள் இல்ல. அவருக்கு மரியாதை செய்ய செஞ்சு போவாரா? யாருக்கு மரியாதை யார் செய்யணும்? இவருக்கு அவர் வரணும் பார்த்தா இது மரியாதைக்கு செஞ்சது கிடையாது. ஒரு மனுஷனுக்கு ஒரு ஊரை விட்டு நீக்கி வச்சிருந்தாங்க, அல்லாவே சேர்த்துக்கிட்டா சந்தோஷம், நம்ம நண்பருக்கு ஒரு நல்லது கிடைச்சிருச்சு அப்படின்னு ஓடி போய் உங்களுக்கு மறிச்சு அல்லா சேர்த்துட்டா உங்க பாவத்தை மன்னிச்சுதான் உங்களை எல்லாமே தீர்ந்து போச்சுன்னு சொல்றாரு. இதுக்கு போய் எழுந்து நிற்கிறதுக்கு மரியாதை ஆதாரம் காட்ட முடியுமா? ஒரு மனுஷனுக்காக வேண்டி மரியாதை நிமித்தமா எழுந்து நிக்கலாங்கிறவங்க இந்த புகாரில வரக்கூடிய 4418வது Hadhees ஆதாரமா காட்டினாங்கன்னா அது ஆதாரம் கிடையாது. தெளிவா இருக்கு, நிக்க கூடாது. ரசூலுல்லாவுக்கு நிக்கல, தொழுகை நிக்க கூட அப்புறம் என்ன இருக்கு? தொழுகையில நிக்கிறது ஒரு முக்கியமான அம்சம். இமாம் உட்கார்ந்து இருக்கையில நிக்க கூடாதுன்னு சொன்னா அப்புறம் என்ன இருக்கு? பிறகு மனுஷன் நிக்கிறது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் நரகத்துக்கு ரிசர்வ் வருது. அவ்வளவு கடும் எச்சரிக்கை இருக்கும் பொழுது சுத்தி வளைச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஆதாரங்கள் எல்லாம் காட்டுவாங்க. இதுவும் தவறு. அதே மாதிரி இன்னொரு சம்பவத்தை சொல்லுவாங்க. அது என்ன சம்பவம்னு கேட்டா, இது அபுதாபுல வரக்கூடிய ஒரு சம்பவம், இதுவும் Hadhees தான். அது என்னன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் உட்கார்ந்திருந்தாங்களாம். உட்கார்ந்திருக்கும் பொழுது அவங்களுடைய பால்குடி தந்தை வந்தாராம். பால்குடி தந்தைன்னா அவங்க எந்த பெண்ணிடத்துல பால் குடிச்சாங்களோ அவங்களுடைய கணவர். எந்த பெண்ணிடத்துல பால் குடிச்சாங்களோ அவங்க பால்குடி தாய்ன்னு சொல்லுவோம். அந்த தாயுடைய புருஷனை வந்து பால்குடி தந்தைன்னு சொல்லுவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் அமர்ந்திருக்கும் பொழுது அவங்களுடைய பால்குடி தந்தை வந்தார். வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணாங்கன்னு கேட்டா, தன்னுடைய ஆடையில ஒரு பகுதியை எடுத்து வச்சு அதுல உட்கார வச்சாங்க. ஆடை விரிச்சு விட்டு மேல போட்டு ஒரு துண்டை எடுத்து போட்டு இதுல உட்காருங்க, அது கண்ணியத்துக்காக தந்தைங்கிற ஒரு அந்தஸ்து வந்துட்டாருன்னு உட்கார வச்சாங்களாம். அதுக்கப்புறம் சும்மா போல தும்மன் பிறகு அந்த பால் குடிக்கிற அம்மா வருது. ஒரு செட்டா வர்றாங்க, முதல்ல ஒரு நுழைகிறாரு, நுழைஞ்சா அவருக்கு துண்டு எடுத்து போட்டாச்சு. அந்த அம்மா வருது. அப்புறம் இன்னொரு துண்டை எடுத்து போட்டு அந்த பகுதியில் நீங்க உட்காருங்கன்னு அந்த அம்மாவை உட்கார வச்சுட்டாங்க. பால் குடி தாயையும் அவங்க உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் மகனையும் கூட்டு வந்துருக்காங்க அவங்க. சும்மா அக்பல் அகூதுமினாரெல்லாம் பால் குடி சகோதரன் வர்றாரு. மூணு பேரும் சேர்ந்து வர்றாங்க. ஒரு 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 மார்க்கெட்டை அறிஞ்சு கொள்வதற்கு வந்திருப்பாங்க. அப்ப வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப என்ன செஞ்சாங்கன்னா, எந்திரிச்சு அவர் வந்து முன்னாடி உட்கார வச்சாங்கன்னு வருது. மகன் வந்தவுடனே சகோதரர் வந்தவொடனே எந்திரிச்சு உட்கார வச்சாங்க அப்படிங்கிற ஒரு Hadhees அபுதாபுல வருது. இது ஆதாரமா காட்டி என்ன செய்வாங்கன்னு கேட்டா, பாருங்க சகோதரர் வந்து செஞ்சாங்கல்ல, மரியாதை தானே செஞ்சாங்கம்பாங்க. இது மரியாதைக்கா? வாப்பா வரும்போது அவருக்கு முதல் மரியாதை செய்யணும். மரியாதை செய்யறாண்டா முதல்ல வர்றது தாப்பனார் வர்றாரு, பால்குடி தந்தை, அவருக்கு ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, நிக்கல. பால்குடி தாய் வர்றாங்க, அவருக்கு நிக்கல. பால்குடி சகோதரர் வரும்போது நிக்கிறாங்கன்னு சொன்னா இடம் நெருக்கடியா இருந்து எந்திரிச்சு இடம் கொடுத்துருக்காங்க. இடம் ஒரு ஆள் வெளியில இருந்து வர்ற வரைக்கும் நம்ம இடம் கொடுக்கணும். அதுக்காக நம்ம வீட்டுல 3 சேர் தான் இருக்குது. நம்ம 3 பேர் வந்துட்டாங்க. நான் வீட்டுக்காரர் நின்றுருக்கேன், நானு 3 சேர் தான் நான் வச்சிருக்கிறேன். நீங்க 3 பேர் வந்துட்டீங்க. 2 பேர் வந்தா 2 உட்கார வச்சு நான் ஒண்ணு உட்காந்துக்கலாம். 3 பேர் வந்துட்டாங்க, மூணு பேர் வரும்போது நம்ம என்ன செய்யணும்? ரெண்டு உட்கார வச்சு ரசூலுல்லாஹ் உட்கார எந்திரிக்க கூடாதுட்டாங்கன்னு உட்கார்ந்து இருக்க முடியுமா? நீ நில்லுக்க முடியுமா? நம்ம பேர் ஒரு விருந்தாளி வந்துட்டாருன்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்? நம்ம எந்திரிக்கிறோம். அது மரியாதைக்கு செய்யல, அது யார் வந்தாலும் செய்வோம். நம்மளோட மட்டமான வந்தாலும் செய்வோம், நம்மளோட சிறந்தவர் தான் செய்வோம்னு கிடையாது. எல்லா வகையிலும் நம்முடைய ஏழை, நம்மளுடைய தகுதியில குறைஞ்சவர், நம்மளுடைய படிப்புல குறைஞ்சவர், நம்மளுடைய வயசுல குறைஞ்சவர் வந்தா கூட நம்ம வீடு வரை வந்துட்டாங்க, வந்தவங்க நம்ம கவனிக்கணும். நம்ம வீட்டுக்காரங்க அவங்க வந்தவங்க விருந்தாளிகளை உபசரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம சீட்டை இருந்துச்சு நம்ம கொடுப்போம். இதெல்லாம் மரியாதைக்கு கொடுக்குற மேட்டர் கிடையாது. அந்த மாதிரி இதுதான் எடுத்துக்கணுங்கிறது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது Hadhees சரியில்லை, அந்த ரெண்டு சரியான Hadhees. இது அபுதால வரக்கூடிய Hadhees வந்து ஆதாரப்பூர்வமான Hadhees இல்லைன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நான் சஹீன்னு வைத்துக் கொண்டு வந்த இதுல ரெண்டு அறிவிப்பாளர்கள் இடையில விடுபட்டு போயிருக்கிறாங்க. இந்த Hadhees ல வந்து இடையில ரெண்டு ஆளை காணோம். ஒருத்தர் அடுத்த வருஷம் அறிவிக்கிறாருன்னு சொன்னா இவர் அவரை சந்திச்சிருக்கணும் இல்லையா? சந்திக்க முடியாது. ரெண்டு பேரும் 100 வருஷம் இடைவெளி வருது. 100 வருஷத்துக்கு முந்தின நாள் அறிவிச்சா சொன்னாரே, ஆனால் அதை ஏற்றுக்கிற முடியாது. அந்த மாதிரி வர்றதுனால அந்த Hadhees நான் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. சஹீன்னு வச்சுக்கிட்டா கூட நீங்க எந்திரிச்சு மரியாதை செய்யறது வருது. மரியாதைக்கு எந்திரிக்கிறாருன்னா முதல்ல வா தந்தைக்கு எந்திரிக்கணும், அதுக்கப்புறம் தாய்க்கு எந்திரிக்கணும். ரெண்டு பேருக்கு எந்திரிக்காம அவங்களோட குறைந்த தகுதியில உள்ள சகோதரருக்கா எந்திரிப்பாங்களா? எந்திரிக்க மாட்டாங்க. அதனால இது ஒரு ஆதாரமா காட்டுவாங்க. இதை நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, பாத்திமா நாயகி.